ஃபாதர் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வருஷத்தில் இருபதாயிரம் ரூபா அப்படி கேட்டிருந்தோம் நாங்கள். ஒரு ஆள் இருபதாயிரம் ரூபா. இப்போ தச்சமே ஒன்றரை மாதத்துக்குள்ளார இந்த இவ்வளோ நிதியும் சேர்க்கப்பட்டது. ஒன்றரை மாதம் மேலே நினைக்கிறேன். ஒன்றரை மாதம் ஒன்றரை மாதம் நான் அங்கே இந்த வழி கிடைக்குமா ஒரு மூணு நாள் நாலு நாளுக்குமா தொடங்கினான். ஒரு ஒரு ஒன்று ஒரு மாதத்துக்குள்ளே ஒன்று மாதம் ஒன்றரை மா ஒன்றரை ஒன்றரை மாதத்துக்குள்ளே வந்துட்டு ஒரு ஆட்கிட்ட இருபதாயிரம் ரூபா அப்படி கேட்டு நாங்கள் எங்கள் இந்த துப்புரவு பண்ணி நாங்கள் ஆட்களை வச்சு வேலை செய்கிறதுக்கு டிராக்டருக்கு பணியாட்களை சேர்க்கறதுக்காக கேட்டனாங்க. அதுக்கு எங்களை புலம் இந்த மக்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு தந்து தான் இந்த பணம் இப்போ அதில் கண என்ன கிடக்கு, தராத காசும் கிடக்குங்க. இப்போ இந்த கையில் வந்த காசு இருபத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபா இருக்குது. அடுத்தது எங்களை பேங்கில் டிபாசிட் பேங்கில் வந்து ஒரு இடத்துல முப்பது லட்சம் கிடக்கு. ஹெச்எம்பி பேங்கில் முப்பது லட்சம் கிடக்கு. சிலான் பேங்கில் ஒரு பத்து லட்சம் ரூபா கிடக்கு. மற்ற கையிருப்பா நீங்கள் அன்றைக்கு கூட இதில் எந்த இடத்து கொடுத்த ஒரு தொண்ணூறாயிரத்தி சுச்சு ரூபா கிடக்கு. இதெல்லாம் எங்களோட புது நிர்வாகத்தோட கையில் ஒப்படைக்கப்படும். அவங்க இப்போ வந்து என்னென்னா செலவு கூட வருது. என்னென்னு சொன்னால் மூன்று பணியாட்களை அமைச்சிருக்கிறோம், டிராக்டர் எடுத்திருக்கிறோம். அதால் இவங்களுக்கு கொஞ்சம் செலவு வரும். அந்த நிதியை ஒழுங்காக பாவிப்பாக என்ற நம்பிக்கையில் இந்த கையை இதை வந்து ஒப்படைக்கிறோம். இது உங்களுக்கு முன்னால் ஒப்படைக்கிறோம். நீங்கள் இதை வாதம் எடுத்து இவற்றை எண்ணி இவற்றை கொடுத்து விடுங்கவா.
ரவி
அந்த இதையும் தாங்கையாக காட்டி விடுங்கம்மா. ஓகே, சும்மா நீங்கள் இல்லாட்டி வாசிச்சு விட்டாலும் சரி. மற்ற இதில் இது தந்தாங்களா?
நான்
இது தந்தாங்களா? ஆ
நீங்கள் போங்க. ஒன்றில் ரெக்கார்டில் இருக்கு.
இது தந்தாக்கள். பாரு, நீங்களும் பார்க்குறேன்னா பாருங்கள், இந்த விட்ட தந்தாக்கள் தராதாக்களை விட்டு அங்காலே இருக்குங்க. இதில் எங்களை தந்தாக்கள் இதை கூட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் வருது. அப்படி குறைஞ்சா எனக்கு சொல்லுங்கள், நான் இந்த மீதியை தருவேன். இதில் இப்போ நிர்வாகத்தில் கையில் இதை ஒப்படைக்க போகிறேன். மானே சுவாமில் என்ற பரவாயில்ல பரவாயில்ல மான மானே சுவாமில் என்றபடியா எங்களை பொருளாளர் சாந்தனும் உப பொருளாளர் ரெண்டு பேரும் இப்போ கொஞ்சம் ஆறுதலாக வந்திருக்கிறார்கள். பரவாயில்ல, எல்லாம் கதைச்சி முடிஞ்சிட்டு சாந்தன் இதை வந்து இந்த இதை இருக்கா எண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா பாதட்ட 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 கையில் கொடுக்குறேன். பாதம் நீங்கள் கொடுங்க, நீங்கள் நீங்கள் கொடுங்க. பா பாதட்ட கையில் கொடுக்குறேன், நீங்கள்
அண்ணா
கடைசிதான் வடிவம்.
இங்கே இதில் வந்து.
இதைத்தான் படிவாடுங்க ஐயா. நாங்கள் இப்போ எங்கே கூப்பிட்டாலும் உடனே ஓடியாடுறீங்க. எங்களை எங்களை சேவைக்கு நீங்கள் முக்கியமாக இருக்கிறது எங்களை வா பங்கு தந்தைக்கு தான் நன்றியை சொல்லணும் முக்கியம். இருக்கா எண்ணி அடையா எண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா இந்த
காலை வணக்கங்கள். ஒரு சந்தோஷமான மாதம் முதலாம் தேதி இன்றைக்கு எங்களுக்கு சந்திரண்ணே தான் கதைச்சி சேர்த்த எங்களோட புலம்பெயர்ந்த ரோலத்தினை சேர்த்த ஒரு மொத்த பணத்தை இன்றைக்கு எங்களுடைய பங்கு தந்தையோட ஊடாக குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையத்துக்கு கையளிச்சிருக்கிறேன். மிக்க நன்றி. மீண்டும் மீண்டும் எங்களுடைய புலம்பெயர்ந்த உறவுகளுக்கு நாங்கள் எப்பொழுதுமே நன்றி கடன்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய கிராமத்து மக்கள் வாழ வேண்டும், சுகாதாரமாக வாழ வேண்டும் என்ற ஒரு தன் நோக்கத்தோடு ஒரு அர்ப்பணிப்போடு இந்த பணத்தை எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கின்ற அந்த பணத்தை எங்களுக்காக தந்திருக்கின்றார்கள். உண்மையிலே அவர்களுக்கு மீண்டும் ஒருவர் நன்றியை கூடி தொடர்ந்து இந்த பணியை எங்களுக்கு செய்வார்கள் என்ற உறுதியோடு நாங்கள் தொடர்ந்து தொடர்ந்தும் இந்த இவ்வாறான ஒரு நிதி பங்களிப்பினை எங்களுக்கு வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய பயணமும் தொடர்ந்து நடைபெறும். இந்த வேலைத்திட்டம் நிச்சயமாக தொடர்ந்து நடைபெறுவதற்கு எங்களுடைய சுகாதார அமைப்பில் இருக்கிற ஒவ்வொரு நிர்வாகிகளும் உங்கள் அனைவருக்கும் நன்றிகளையும் கூறிக்கொண்டு தொடர்ந்தும் பணி செய்வார்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
கட்டாயமாக வீடியோ யூடியூப்லேயும் போட்டு ஃபேஸ்புக்லேயும் போட்டு விடுவேன். சுகாதார குழுவும் தங்களோட பணியை செய்யும். என்னென்னு சொன்னால் புலம்பெயர்ந்த மக்களுக்கு முக்கியமாக நான் நன்றியை சொல்லணும். என்னென்னா, என்ன நான் தனி மனிதனாக இருந்தேன், என்னை இவ்வளோ பேர் நம்பி தந்ததுக்கு புலம்பெயர்ந்த மக்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றியை சொல்லிக்கொண்டு, மற்றது எங்களோட சுகாதார குழு இன்றைக்கு இந்த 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 அனர்த்தத்தை நிகழ்வு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அனர்த்தத்தில் இவ்வளோ பிரச்சனை நடந்தாண்டு சுகாதார குழு முழு மூச்சா நின்று கண்டு இந்த சிலம் சின்ன பொடியங்கள்லாம் நின்று கண்டு கன உதவிகளை செய்திருக்கிறார். இன்றைய குருநகருக்கு நான் கா வார வழியெல்லாம் காது கொடுத்து கேட்க சுகாதார குழு செயல்பட்டதால் இன்றைய குருநகர் தப்பி இருக்குன்னு சொல்லி எங்களோட காதில் விழுகுது. கனவேர் சொல்லிக்கின்றிருக்கிறார். இந்த பணியால் சுகாதார குழு நிர்வாகத்துக்கு தான் நன்றியை சொல்லணும். நான் தனி மனிதனாக நான் காசை மட்டும் சேர்த்து கொடுக்கலாம் முடிய செயல்படுறது இங்கே இருக்கிற ஆட்களும் தான் செயல்படுறது. அதுக்காக என்னுடைய உதவி எப்பயும் எங்களோட உதவி என்னுடைய உதவி மீண்டும் செய்து கொண்டிருப்பேன். உங்களோட உதவியை எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. எதிர்பார்க்குற நீங்கள் செய்து கொண்டிருங்கள். செய்தால் தான் இந்த ஊரில் ஒரு மாற்றத்தை கண்டு நாங்கள் நடுக குப்பை அள்ளுறத்தோடு நிற்காமல் கன வேலை திட்டங்களில் யோசிச்சு கொண்டிருக்கிறோம். குப்பை மட்டும் இல்லாமல் படிப்பு, கல்வி, விளையாட்டு, கலாச்சாரம், இந்த பிள்ளைகளுக்கு வேறு கலை இதுகளையும் செய்கிறதுக்கு சுகாதார குழு வார இனி வரும் காலத்தில் செய்கிறேன்னு யோசிச்சு இருக்கிறாங்க. அவங்களுக்கும் உங்களோட ஒத்துழைப்பை உங்களால் இயன்ற அளவுக்கு செய்து இதை கொடுக்குமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். இந்த இதில் இந்த ஒற்றை அங்கால ஒற்றை தராத ஒற்றை இருக்குது. அப்புறம் நீங்கள் வேணுமுன்னா இந்த ஃபேஸ்புக் வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தந்ததாறு தராதாறு என்று தெரியும். எவ்வளோ பேரும் நான் எவ்வளோ பெற்ற காசு நம்ம வந்து கூட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இருபத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபா அவி கூட்டி பார்த்தோம் இந்த இதில் வச்சிருக்கு. அதே காரணத்துக்கு பண்ணி எடுத்துட்டாடா. சரி, சாந்தன் செயலாளர் பொருளாளர் வாங்க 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 பொருளாளர் அவர் கொஞ்சம் இல்லை வாங்க. குருநகர் புலம்பெயர்ந்த மக்கள் இந்த நிதி அனுப்பும்போது இங்கே குருநகரில் இருக்கிற உங்களோட உறவுகள் மூலமாக இந்த பணத்தை அனுப்பி எங்களோட சுகாதார குழு பொருளாளர்கள் கையில் கொடுக்குமாறு தாழ்மையாக வேண்டுகோள்.